இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சேலம் ஸ்பெஷல் துவரம் பருப்பு ரசம் தாங்க செய்ய போகிறோம். சுட சுட ரைஸோடு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண இஞ்சி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலக்கி விட்டுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு. இப்போ இதில் 4-5 வரமிளகா, வாசனைக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்து நல்லா பொரித்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை பருப்பு ரசத்தோடு சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசை நட்டுக்கிற கொத்தமல்லி, ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டு எடுத்தால் துவரம் பருப்பு ரசம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.